இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா பெரியூர் கிராமத்தில் 30/4/2025 மாபெரும் எருது விடும் திருவிழாக்கான தெருவை தான் பார்க்க போகிறோம். முதல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பல்சரு, இரண்டாம் ப்ரைஸ் ஸ்ப்ளெண்டரு, மூன்றாம் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி. வாங்க தெரு எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா மாடை வந்து லைனில் நிப்பாட்டுற இடம். இது ஃபுல்லாக மாடை லைனில் நிப்பாட்டுற இடம் தாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. இங்கே வந்து ஸ்ட்ரெயிட் தெரு, மண் தெருவு தாங்க. ஸ்ட்ரெயிட்டாக போய்கிட்டே இருக்கும் மாடு, எந்த இடத்துல பெண்டு இல்லை. இந்த இடத்துல தான் கொடி எண்டிங் தூக்குற இடம். இது ஃபுல்லாக வெளிவாட்டம் தாங்க. மாடு வந்து எங்கே வேணாலும் சேர்ந்து பிடிச்சிக்கலாம். ஃபுல்லாக வெளிவாட்டம் சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணோம்னா ஃபுல்லாக கரம்பு, எங்கே வேணாலும் போய் பிடிச்சிக்கலாம் மாட்டை. ரெண்டு சைடு கட் ஆகும்.